வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினால் ஏற்படவுள்ள சிக்கல், ரணில் வெளியிட்டுள்ள தகவல். பதவி விலகிய அரசு அதிகாரிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. மீண்டும் வரிசை யுகம், ஜனாதிபதி ரணிலின் கடுமையான எச்சரிக்கை. தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச ஊழியர்கள் தொடர்பில் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பலில் வெடிப்பு சத்தத்துடன் பாரிய தீ விபத்து. மதுபான விலை குறைப்பு குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வரவுள்ள கோடிக்கணக்கான முட்டைகள். கிளிநொச்சியில் பயங்கர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞன். தொடர்வென விரிவான செய்திகள். அடுத்து வரும் ஆண்டில் அந்நிய கையிருப்பு குறையும். வாகனங்கள் இறக்குமதி தொடங்கும் போது அது நடக்கும். ஆனால் கார் இல்லாமல் இருக்க முடியாது. வருவாயில் பெரும் பகுதி வாகன வரி மூலம் வருகிறது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் 2023 மற்றும் 2024 ஆண்டின் முற்பகுதி வரி உயர்வுகளால் கடினமான காலமாக இருந்தது. இப்போது பொருளாதாரம் மெல்ல மெல்ல நல்ல முறையில் முன்னேறி வருகிறது. முதன்மை வரவு செலவு திட்டத்தினை தேவைக்கு அதிகமாக பராமரிக்க முடிந்தது. எனினும் இந்த நடவடிக்கை தனியார் துறையை பாதிக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடன் 6 மாதங்களுக்கு ஒருமுறை விவாதங்கள் நடத்தப்படும். அங்கு அதிக முன்னேற்றம் காணப்பட்டது. வரி சிக்கலை திருத்த IMF சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கப்பாடுகள் காணப்படுவதுடன் இணக்கப்பாடுகள் எட்டப்படாத விடயங்களும் உள்ளன. அடுத்து வரும் ஆண்டில் அந்நிய கையிருப்பு குறையும். வாகனங்கள் இறக்குமதி தொடங்கும் போது அது நடக்கும். ஆனால் கார் இல்லாமல் இருக்க முடியாது. வருவாயில் பெரும் பகுதி வாகன வரி மூலம் வருகிறது. அடுத்த ஆண்டு மத்தியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ பதவியில் இருந்து விலகிய அரசு அதிகாரிகள் தொடர்ந்தும் பாவித்து வரும் அரச சொத்துக்களை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், உள்ளூராட்சி தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு கடிதம் ஒன்று மூலம் இது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகளின் பதவி காலத்தில் வழங்கப்பட்ட அரச சொத்துக்கள் பதவியிலிருந்து விலகிய பின்னரும் சட்டவிரோதமான முறையில் பயன்படுத்தப்படுவதாக எழுந்துள்ள முறைப்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சொத்துக்களை விசாரணை செய்து அவற்றை உடனடியாக மீள பெற்றுக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அரச நிறுவனங்களின் தலைவருக்கு அறிவித்துள்ளது.
மேலும் அரச சொத்துக்களை தவறான முறையில் பயன்படுத்துவோருக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. எதிர்வரும் காலத்தில் நாம் மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும். இல்லையென்றால் கடந்த காலத்தை போன்று மீண்டும் வரிசை யுகத்திற்கு செல்ல நேரிடலாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அடுத்த 10 வருடங்களுக்குள் ஏற்றுமதிசார் பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடைய முடியாவிடின் மீண்டும் எமது நாடு பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2 வருடங்களுக்கு முன்பு எமது நாடு எப்படி இருந்தது என்பதை தான் புதிதாக கூற தேவையில்லை. இப்போது நாடு இயல்பு நிலைக்கு வந்துள்ளது. ஆனால் முழுமையாக நாம் மீளவில்லை. உலக நாடுகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக நாம் கடன்களை பெற்றோம். அவற்றை முறையாக திருப்பி செலுத்துவதற்கான நிபந்தனைகளை மிகவும் கவனமாக நிறைவேற்றினோம். அந்த நாடுகளுடனும் நாணய நிதிய அதிகாரிகளுடனும் ஒப்பந்தங்கள் குறித்து மிகவும் சுமூகமாக கலந்துரையாடினோம். இந்த ஒப்பந்தங்களை நாம் கவனமாக கடைபிடித்தால் எதிர்காலத்தில் மேலும் உதவிகளை பெறலாம். ஆனால் அவற்றை மீறினால் எதிர்காலத்தில் எமக்கு எந்தவித உதவிகளும் கிடைக்கப்பெற மாட்டாது. பாருங்கள், நாம் 17 தடவைகள் நாணய நிதி ஒப்பந்தங்களை மீறியுள்ளோம். இனி அப்படி இடம்பெற்றால் எமக்கு எந்த அனுதாபங்களையும் எவரும் காட்ட மாட்டார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் இதை விளங்கிக் கொள்ளாமல் அவற்றில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று பேசுகிறார்கள். குறித்த நிகழ்ச்சி திட்டத்திற்கு அமையவே நாம் பயணிக்க வேண்டியுள்ளோம். மீறினால் மீண்டும் வங்குரோத்து நிலைமைக்கே செல்ல வேண்டும். ஆகவே எதிர்வரும் காலத்தில் நாம் மிகவும் கவனமாக செயற்பட வேண்டும். இங்கே எம் மத்தியில் உள்ள கேள்வி என்னவென்றால், கடின நிலைமையிலிருந்து மீண்ட நாம் மீண்டும் வரிசை யுகத்திற்கு செல்ல வேண்டுமா, இல்லையென்றால் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல போகின்றோமா என்பதுதான். எமக்கு போதுமான வருமானம் இல்லாத காரணத்தினாலேயே அந்நிய செலாவணியை நம்பியிருக்கிறோம், பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். ஆனால் அடுத்த 10 வருடங்களில் நாம் ஏற்றுமதிசார் பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடைய முடியாவிடின் மீண்டும் எமது நாடு பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும். சிந்தித்து பாருங்கள், நாம் பழைய கடனையும் செலுத்த வேண்டியுள்ளது, எதிர்காலத்தில் பெற வேண்டிய கடன்களையும் செலுத்த வேண்டியுள்ளது. இதுவே தற்போது எம்மத்தியில் இருக்கக்கூடிய பிரதான 2 பிரச்சினைகள். இவை உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சினைகள். ஆகவே தப்பித்து ஓடியவர்கள் இந்த பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க முடியுமா என்பதை சிந்தித்து பாருங்கள் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக 2,25,000 அரசாங்க ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 54,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டிய ஆணையாளர் நாயகம் தேவைப்பட்டால் மாத்திரம் இராணுவத்தினரின் உதவிகளை பெற்றுக் கொள்வதாகவும் தெரிவித்தார். தற்போது தேர்தல் கடமைகளுக்காக அரச ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் தேர்தல்கள் ஆணையாளர் அலுவலகங்களில் 700 உத்தியோகத்தர்களை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை இந்த அதிகாரிகளின் சேவை தேவைப்படுவதாகவும் இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுடனும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கிராம அலுவலக உத்தியோகத்தர்களும் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை எந்தவொரு தொழில் நடவடிக்கைகளிலும் ஈடுபட மாட்டோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த சரக்கு கப்பலில் இன்று அதிகாலை தீ ஏற்பட்டதுடன் வெடிப்பும் ஏற்பட்டதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். துறைமுக தீயணைப்பு பிரிவு உட்பட துறைமுக ஊழியர்கள் தீயை கட்டுப்படுத்தி அணைத்ததாகவும் தீயை அணைக்க முடியாவிட்டால் பெரும் அழிவை ஏற்படுத்தியிருக்கும் என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். தீயினால் கப்பலுக்கு ஏற்பட்ட சேதம் இதுவரை மதிப்பிடப்படவில்லை. எனினும் சரக்கு மற்றும் கப்பலுக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் மதுபான வகைகளின் விலை குறைக்கப்படுவதாக வெளியான தகவல்களில் உண்மை இல்லை என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. மதுபான விலை குறைக்கப்படுவதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரிமாறப்பட்டு வரும் நிலையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கல் எனப்படும் அதிவிசேட சாராய வகையின் விலை சுமார் 1000 ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளதாக தகவல்கள் பகிரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மதுபான விலை குறைப்பு தொடர்பில் சில அமைச்சர்களும் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து இரண்டாவது முறையாக இறக்குமதி செய்யப்படும் 3 கோடி முட்டைகளின் முதல் தொகுதியை இம்மாதம் நாடு பெறும் என்று அரச வணிக இதர சட்டப்பூர்வ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்வருடம் முட்டை இறக்குமதி செய்வது தொடர்பான கொள்முதல் நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஆசிரி வலிசுந்தர தெரிவித்தார். வட் வரி உள்ளிட்ட அரசாங்க வரிகளை செலுத்தியதன் பின்னர் முட்டைகள் இறக்குமதி செய்யப்படும் மற்றும் முன்னர் போன்று இறக்குமதி செய்யப்படும் முட்டைகள் லங்கா சதோச ஊடாக பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் தலைவர் ஆசிரி வலிசுந்தர குறிப்பிட்டார். உள்ளூர் சந்தையில் ஒரு முட்டை 50 ரூபாவுக்கு மேல் விற்பனையாகி வருவதனால் மீண்டும் முட்டை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு அண்மையில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவித்த அவர், முட்டையின் மூலம் உள்ளூர் முட்டை வியாபாரிகள் வரம்பற்ற லாபம் ஈட்டுவதாக தெரிவித்தார். முன்னதாக முட்டை இறக்குமதி நிறுத்தப்பட்டதன் பின்னர் முட்டை வியாபாரிகள் அதிக விலைக்கு முட்டைகளை விற்பனை செய்து நுகர்வோரை சுரண்டியதாகவும் இதனால் நுகர்வோருக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டதாகவும் அதன் தலைவர் ஆசிரி வலிசுந்தர மேலும் தெரிவித்தார்.
கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் பூநகரி பரமன்கிராய் பகுதியில் இன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மன்னார் நாவற்குழி செல்லும் A32 பிரதான வீதியில் பரமன்கிராய் பகுதியில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி சென்று விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் விபத்திற்கான காரணம் தொடர்பாக பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கினால் ஏற்படவுள்ள சிக்கல், ரணில் வெளியிட்டுள்ள தகவல். பதவி விலகிய அரசு அதிகாரிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. மீண்டும் வரிசை யுகம், ஜனாதிபதி ரணிலின் கடுமையான எச்சரிக்கை. தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச ஊழியர்கள் தொடர்பில் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பலில் வெடிப்பு சத்தத்துடன் பாரிய தீ விபத்து. மதுபான விலை குறைப்பு குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வரவுள்ள கோடிக்கணக்கான முட்டைகள். கிளிநொச்சியில் பயங்கர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞன். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.